எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம பார்க்க சமையல் என்னன்னா பாவக்காய் பொரியல் பண்ண போறோம். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் ரெண்டு பாவக்காய், மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு ஆறு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கோம். அதை வாங்க கட் பண்ணிட்டு சமையலுக்குள்ள போகலாம். இப்ப நம்ம ஒரு வாணல் வச்சு எப்படி தாளிச்சு கொட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப ஒரு வாணல்ல எண்ணெயை வச்சு கடுகு வச்சு போட்டுக்கிட்டோம். இப்ப வெங்காயம் இந்த மாதிரி போட்டு ஃபர்ஸ்ட்ல வெங்காயத்தை சுருளை வதக்கிப்போம். அடுத்தது வந்து தக்காளி போட்டுப்போம். அதுக்கப்புறமா பாவக்காவை, தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் பாவக்காவை சேர்த்துப்போம். இப்ப இந்த இந்த தக்காளியை இந்த பதத்துக்கு வதக்கிக்கணும். இதுல வந்து மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இப்ப அடுத்தது பாவக்காய் சேர்த்துக்கலாம். இப்ப அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு இது ஒரு பத்து நிமிஷம் போட்டு வதக்குங்க. ரெண்டாவது தண்ணி ஊற்றலாம். ஆனா இது நீங்க தண்ணி ஊத்துனீங்கன்னா அந்த டேஸ்ட் வராது, எண்ணெயிலேயே வதக்கணும். இப்ப ஒரு அரை பதம் வெந்துருச்சு. இப்ப இதுக்கு தேவையான பொடி சேர்த்துக்கலாம். என்ன பொடினா மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்திருக்கேன். அப்புறம் தனி கா இது காரப்பொடியும் போம், இதை அதை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இதை நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். இப்ப இதை நல்லா சுருளை நல்லா வதங்கிடுச்சு. பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இப்ப இதை வந்து சாப்பிடணும்னு தோணும். இது வந்து பசங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் தர மாட்டாங்கன்னா, ஏன்னா அது கசப்பா இருக்குங்கிறதுனால குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனா நீங்க இதுல தக்காளி சேர்த்துருக்கிறதுனால அந்த கசப்பு எடுத்துரும். நீங்க இந்த மாதிரி பண்ணி எல்லாருமே சாப்பிடலாம், பெரியவங்க சின்னவங்க குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்ப இது வந்து எப்படின்னா சிம்பிளான அதுதான். ஏன்னா இது சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்ப ரசத்துக்கு அந்த மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு உங்களால டைம் இல்லைன்னா இந்த மாதிரி இதை சிம்பிளா செஞ்சு சாதத்துல சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து சாதத்துக்கு அவ்வளவு நல்லா இருக்கும்.
செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.